ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் பிக் பாஸ் வீட்டில் ஒரு அதிர்ச்சி சம்பவம், ஒரு விபரீதம் எல்லாம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஸோ அதை பற்றி இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம செக் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ரொம்ப ஒரு அப்செட்டான ஒரு டே அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும். ஸோ டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறுத்தப்பட்டிருக்குன்னா புரியலையே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒரு நபருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. அதாவது இன்ஜூரி எப்படினாலும் நம்ம சொல்லலாம். அது என்னன்னா வாண்டடாக ஒருத்தவங்க வந்து பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நேற்று நைட் வந்து ஒரு அப்டேட் வந்துச்சு. நான் லைவ் பேசிகிட்டு இருக்கும் பொழுது நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. சரி, நானும் போய் அந்த ஐடியை செக் பண்ணேன். எனக்கு அஃபிஷியலாக தகவல் கொடுக்குறவங்கள்ட்ட நான் கேட்டேன். அந்த மாதிரி எனக்கு முன்னாடி இருக்கிறது ஆக்சஸ் இல்லை அப்படின்ட்டார், தெரியாது அப்படின்ட்டாரு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ட்விட்டர் அக்கௌண்ட் தரேன்னு சொல்லி கொடுத்தாரு. ஸோ அதை போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மெசேஜ் வந்துச்சு, Raanav got injured while playing the task அப்படின்ட்டு. சரி, இன்ஜுரி தானே, அது என்ன பெரிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நானும் வந்து அதை கடந்து போயிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அதுக்கு மேலேயே ஒரு மெசேஜ் வருது, I may not able to give the team details today, I was not okay to ask for more update after knowing Raanav injury, he's fine after the treatment and is in the house. So ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா அது, அப்படி என்னடா ஆச்சு, எதுக்கு திடீர்னு திடீர்னு இப்படி அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கொஞ்சம் மேலே போனோம் அப்படின்னா, actually Raanav is harmless and one of the good soul in the house. He is doing something to make some content, otherwise he won't involve in violence. You might noted this during Rayan fight. அதாவது ரயான் ஃபைட் நடந்துச்சுல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராணவோடைய அட்டாக் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதில் வந்து ராணவ் கூட அடிச்சிருக்க மாட்டான், ரயான் தான் அடிப்பான். அப்போ அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்து அனுப்பியிருக்க வேண்டும் ராயனுக்கு. நம்ம வந்து பேசணும் கரெக்டாக. அது நடந்திருந்தால் இப்போ இந்த மாதிரி நடந்திருக்காது அப்படின்றது தான். Looks like collapse between him and Ranjith அப்படின்னு போட்டிருக்கான். Still we have to wait for some more information அப்படின்ற மாதிரி to have the clear view. ஓகேவா? ஸோ ரஞ்சித்துக்கும் இவருக்கும் அடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தகவல்கள் வந்திருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கிளாரிஃபிகேஷன் வருது. அதாவது ரஞ்சித் கிடையாது, அது அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவர் அப்படின்ற மாதிரி. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலி அப்டேட் அண்ட் கிளாரிஃபிகேஷன் போட்டுட்டு it is Jeffrey not Ranjith, after this incident task got hold அப்படின்னா டாஸ்க் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. Raanav will stay in the Bigg Boss house. Raanav வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை Bigg Boss house. Doctor advice to take rest for three weeks அப்படின்னு சொல்லியிருக்காங்க. To have clear views we have to see the footage அப்படின்ட்டு. பட் இது கிரெடிபிளான ஒரு சோர்ஸான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு இந்த அக்கௌண்ட்லேருந்து வர்றது வந்து நாமினேஷன் அப்டேட் பண்ணுவாங்க, கரெக்டாக தான் இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் என்னன்னா எதுக்கு இது திடீர்னு இப்படி போடுறாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ என்ன அடி அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது ஷோல்டர் ஃப்ராக்சர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஷோல்டரில் வந்து ஒரு ஃப்ராக்சர் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் சரியாவதற்கு ஆகும் அப்படின்றாங்க. அப்படி யோசிச்சு பார்க்கும் பொழுது ராணாவோடைய பிக் பாஸ் ஜர்னி முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா டிக்கெட் டு ஃபினாலே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ஃப்ரீஸு, இந்த வாரம் முட்டுருங்க, இந்த வாரம் ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம் டிக்கெட் டு ஃபினாலே. ஸோ மூணாவது மூணு வாரம் தேவைப்படுது ரெஸ்ட் அப்படிங்கிறப்ப மூணாவது வாரம் டிக்கெட் டு ஃபினாலே விளாட முடியாது. ஸோ அப்படி விளாடலனாலே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி ஏற்பட்டு விடும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா நடந்திருக்கு. அல்டிமேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா பாண்டியன் அவர்களுக்கு அடிபட்டு வீல் சேரில் கடைசி ஸ்டேஜுக்கு வந்து நின்னாங்க. அவங்கள தூக்கி கௌரவிச்சு அனுப்புனாங்க. ஸோ அந்த மாதிரி ராணுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கேம் ஆட போகிறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து இருக்குது. இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி எப்படி சும்மா ஒரு டாஸ்கில் என்ன பண்ண முடியும், கை வைக்காமல் எதுவும் பண்ணியிருக்க முடியாது. ஸோ ஜெஃப்ரி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து ஒரு எல்போவில் விட்டான், சரிங்களா? ராணுவோடைய ஒரு ஃபைட் அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்போவில் அடி. ஸோ எல்போவில் அடிச்சும்போது அப்பயே அவன் ஒரு ஒரு மாதிரி குழஞ்சிட்டான். அப்புறம் ராணுவ வந்து அடிக்க வந்தான் பாருங்க. அந்த டைமில் நம்ம பார்த்தோம் அந்த ஆக்ரோஷம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வட்டம் வந்து இது ரொம்ப டர்ட்டியாக நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியும். So it's very dirty game. So Raanav three weeks வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் கொடுத்து அங்கே விற்க விற்கிறதுக்கு they might have taken the decision to walk out. அதாவது வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ராணவுக்கு, சரிங்களா? ஸோ ராணவ் வெளியேறிட்டாங்க அப்படின்னா இதே மாதிரி தெலுங்குல ஒரு இதில் நடந்துச்சு, ரெண்டு பேருமே வந்து அடிச்சுக்கிட்டாங்க இந்த சீசனில். அடிச்சு அவங்க ரெண்டு பேரையும் வெளியே ஒரு ஒருத்தன் அதாவது அடி வாங்கினவன் அடிச்சவன் வந்து வெளியே தூக்கிட்டாங்க. அடி வாங்கினவனு வெளியே போயிட்டான் சர்ஜரிக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடி நிறையா விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவன் வெளியே போயிட்டு திருப்பி உள்ளே வந்து அவன் எலிமினேட் ஆகிட்டான். அது வேற விஷயம். பட் இருந்தாலும் இது அடித்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஜெஃப்ரி. ஸோ ஜெஃப்ரிக்கு ஏற்கனவே கேஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஜெஃப்ரிக்கு கண்டிப்பாக இந்த ஒரு அடித்து ஒருத்தன் இப்படி ஆயிடுச்சு மூணு வாரம் வரைக்கும் ஒருத்தன் வந்து ரெஸ்ட்டில் இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெஃப்ரிக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த வாரம் அது விஜய் சேதுபதி கொடுப்பாரா இல்லை எப்படி அப்படிங்கிறது தெரில. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கனால ஜெஃப்ரிக்கு வந்து அது இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி தான். நம்ம அதுவும் இப்போ இவர் போட்டிருக்க மாதிரி தான் ஃபுட்டேஜை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். ஸோ ஆக மொத்தம் ஒரு பிரளய பூமியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த Bigg Boss season eight Tamil வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது, புரிஞ்சிக்கவும் முடியுது. பட் இருந்தாலும் டாக்டர்ஸ் என்ன அட்வைஸ் பண்ணியிருக்காங்கன்னா மூன்று வாரங்கள் ரெஸ்ட் எடுக்கணும் ராணாவுக்கு அப்படின்ற மாதிரி, சரியா? இப்போ என்ன சினாரியோனா அவருக்கு ஓகே இது வந்து சும்மா ஒரு கட்டு தான், மற்றபடி என்ன பேச முடியும், போக முடியும், இருக்க முடியும் இயல்பா. இப்போ தீபக் எப்படி காலில் கட்டு போட்டிருக்காரு அந்த மாதிரி வந்து அவரால் பண்ண முடியும், அவரோட வேலையை அவர் பார்த்துக்க முடியும்னா கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்க. இல்லை அந்த அளவுக்கு மோசமாக அதாவது ஸ்டேன்னு சொல்லிட்டார்ல, Raanav will stay இந்த பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டார் அப்படியே, அப்போ அவருக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ மேபி ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் இந்த கண்டென்ட்டு. இதுக்கு மேலே ஏதாவது அப்டேட் வந்தால் சொல்கிறேன். எனக்கு இன்னொரு அப்டேட்டும் வந்துச்சு, ராணவ் வந்து வாக் அவுட் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை எந்த அளவுக்கு நம்புறதுன்னு தெரியல, நம்பகத்தன்மை கம்மி அப்படின்றனால அது வந்து வாய்ப்புகள் கம்மி தான், சரியா? அதனால் வந்து நம்மளால் அதை சொல்ல முடியாது. ஸோ அதனால் வெயிட் பண்ணுவோம் என்ன நடக்குது அப்படிங்கிற அப்டேட்டு. ம் ஸோ இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஃபைட்டை வந்து இவ்வளோ தூரம் அது விஜய் சேதுபதி அடிச்சே இப்படி அடிக்கிறாங்கன்னா அப்போ அடிக்காம விட்டா எப்படி அடிச்சிருப்பாங்க இல்லை? இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் பயங்கர பெஜராக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் இது வந்து ரொம்ப உருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஆக்சுவலாக மனதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வருடக்கூடிய ஒரு விஷயம்தான். என்னடா ரஞ்சித் மாதிரி பேசுகிறேன்றீங்களா? அப்போ என்ன பண்ணுறது? இதை பார்க்கும் பொழுது எப்படி இருந்துச்சு? ஏன்னா இது வந்து இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, அடி வாங்கியிருக்காங்க. ஆனால் மூன்று வாரம் வரைக்கும் ரெஸ்ட் எடுத்தது இந்த அல்டிமேட்டுக்கு அப்புறம் இங்கே தான் நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பார்ப்போம் என்ன இருக்குன்னு. நாளைக்கு எபிசோட அப்போ இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும் போல தெரியுது. ஆனால் ராணுவுக்கு கூடிய விரைவில் குணமாகணுங்கிறத நம்ம வேண்டிக்கலாம். அது ஜெஃப்ரி விளையாட்டாக அடித்தாலும் சரி, விபரீதமாக எப்படி தப்பாக அடி இந்த மாதிரி எல்போ கொடுத்துருந்தாலும் சரி, அது தவறு தான். ஸோ அவருக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பேசிக்கான ஒரு கருத்து. ஓகேங்களா? சரி, அடுத்து லைவ்ல நடந்த விஷயங்கள். விஷால் அண்ட் சௌந்தர்யா ஒரு புது ரூட்டை போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக விஷால்கிட்ட வந்து சௌந்தர்யா சொல்கிறா, நீ தானே முதல் என்கிட்ட வந்து பேச ட்ரை பண்ணா, அமைதியாக இருந்தபோது என்னை வந்து பேசுவ அப்படின்னா. அவன் அது பேசினேன். அவன் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் க்ளோஸ் ஆனோம், அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆனோம், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆகிறோம், இப்போ அப்படியே க்ளோஸ் ஆகிட்டோம். நீ தான் என்னோட மொதல் ஃப்ரெண்டு சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி ஒரு கிலோ ஐஸை தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சிட்டேன். என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்குது சௌந்தர்யாவுக்கு. ஏன்னா அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது தோரணை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தர்ஷிகா இல்லை. ஸோ டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட்டே தூக்கி காலி பண்ணிட்டான். இந்த பொண்ணு வந்து சும்மா மிச்சர் சாப்பிட்டு தான் இருக்குது, அங்கங்கே தான் பேசிகிட்டு இருக்குங்கிறப்ப இது ஈஸியாக காலி பண்ணிடுவான் விஷாலால். நான் அந்தளவுக்கு கெப்பபிலிட்டி அவன்கிட்ட இருக்குது அப்படின்னாலும் சொல்கிறேன். இது ஒன்று லைவில் நடந்துச்சு. அடுத்து பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய காதல், அவருடைய எக்ஸை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அதாவது எட்டு வருஷ காதல். வீட்டில் வந்து நான் போய் சொன்னேன், சௌந்தர்யா ராயன்லாம் இருக்காங்க அப்போ பக்கத்தில். பட் வீட்டில் வந்து ஒத்துக்கல. நான் பைக் மட்டும் போதுமா எனக்கு, கார்லாம் வேணாமா, எனக்கு கல்யாணம் பண்ணுவீங்கன்னு சொன்னேன். பட் கேட்கவே இல்லை. அவரும் வந்து ரொம்ப சென்சிபிளான நாலேஜபிளான ஒரு பர்சன். பட் அவரை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். இந்நேரம் அவருக்கு கல்யாணம் ஆகி குழந்தைய பெற்றிருப்பார் அவர்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அப்போ ராயன் சொல்கிறாரு பவித்ராக்கு என்ன மாதிரி ஆள் செட் பண்ணலான்னா உனக்கு ஆப்போசிட்டாக தான் பண்ணணும், ஏன்னா அப்போ தான் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க முடியுது. சௌந்தர்யாவுக்கு வந்து ஏன் வயசு எட்டு வருஷம் அப்படி இப்படின்றீங்க, இல்லை ஏன் கம்மி அதிகன்றீங்க, எந்த வயசானாலும் இது பண்ணலாம், கொஞ்சம் அதிகம் வயசு இருந்தால் என்ன அப்படின்னா, ஏய் அங்கிள் அங்கிள் சோக்கா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை ராயன் ஓட்டுறான். அது இல்லைடா ஏஜ்லாம் அதுக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்றாங்க. சரி சரி அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஃபன்னான இது. அப்போ பவித்ராக்கு எட்டு வருஷம் லவ்வா, அது ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் இவ்வளோ தூரம் போயிருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அது ரொம்ப இயல்பாக இருந்தது. மற்றபடி லைவ்ல எதுவும் நடக்கல, எல்லாம் தூங்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அப்பா தூங்கிட்டாங்கன்ட்டு. ஸோ நாளைக்கு கன்வேயர், அதாவது இன்னைக்கு கன்வேயர் பெல்ட் டாஸ்க்கு ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.